வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர்களுக்கு பிரித்தானியா விதித்த தடை, மகிழ்ச்சியில் ஸ்டார்மர். வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகின்றார் சுமந்திரன், சங்கு கூட்டணியிடம் அவரே தெரிவிப்பு. நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் ரணில். புதிய கூட்டணிக்கு தயாராகும் சஜித் நாமல். பாரிய நிதி மோசடியில் சிக்கியுள்ள மஹிந்தவின் சகோ. அடுத்த சில நாட்களில் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைப்பு. ஆனையிறவு உப்பள விவகாரம், நீதிமன்றம் விடுத்துள்ள தடையுத்தரவு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கை போர்க்குற்றவாளிகள் மீது தனது அரசாங்கம் தடைகளை விதித்ததில் மகிழ்ச்சி அடைவதாக பிரித்தானிய பிரதமர் கெய் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கடந்த கால அட்டூழியங்களுக்கு ஒப்புதல் மற்றும் பொறுப்புக்கூறல் தேவை என்று ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். ஆயுத மோதலில் கொல்லப்பட்ட மற்றும் பரவலான மனித உரிமை மீறல்களை அனுபவித்தவர்களை நினைவுகூரும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் மற்றும் பிறருடன் நாங்கள் இணைகின்றோம். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலையின் 16 ஆண்டுகளை குறிக்கும் வேளையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அக்கால பகுதியில் இலங்கை அரசாங்கம் வேண்டுமென்றே துப்பாக்கிச்சூடு மண்டலங்கள் என்று அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கி தவித்த பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் மீது செல் தாக்குதல் நடத்தியது. ஆயுத மோதல் முழுவதும் இலங்கை சட்டவிரோத கொலைகள், கட்டாய காணாமல் ஆக்கப்படல், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறைகளை செய்தது மற்றும் மோதலின் இறுதி மாதங்களில் அதன் இராணுவ தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட நால்வர் மீது எமது அரசாங்கம் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதித்தது. இந்த நடவடிக்கையில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க உள்ளதாக அக்கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran அறிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட மாட்டார் என ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் போட்டியிட உள்ளதாக சுமந்திரன் கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களை ஜனநாயகம் தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் நேற்று யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தானே களமிறங்கப் போவதாக சுமந்திரன் எங்களிடம் கூறியுள்ளார் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஆனால் சுமந்திரனின் இந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவு அல்லது எதிர்ப்பு என்ற விடயங்கள் குறித்து எதுவும் நாங்கள் பேசவில்லை. மேலும் உள்ளூராட்சி சபைகளில் ஒன்றிணைந்து ஆட்சியமைப்பது குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டாலும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குவது தொடர்பில் எதுவும் பேசவில்லை என்று அவர் கூறியுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி ஒருவரால் நேற்று நீதிமன்றத்தில் தம்மை பற்றி சமர்ப்பிக்கப்பட்ட கருத்துக்கள் நீதிமன்றத்தை வேண்டுமென்றே தவறாக வழிநடத்துவதாக அமைந்துள்ளன. எனவே இது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தனது சட்டத்தரணிகளுடன் தாம் கலந்தாலோசித்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததாக கூறப்படும் சமர்ப்பிப்புகளை முன்னிலைப்படுத்தும் ஊடக அறிக்கைகளை ரணில் தமது அறிக்கையில் கோடிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்வதற்கான விண்ணப்பம் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டதாகவோ அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்களின் சட்டத்தரணி ஆணைக்குழுவின் சட்டத்தரணி அளித்த இந்த சமர்ப்பிப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவோ இந்த சமர்ப்பிப்புகளில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்று ரணில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் அழைப்பின் முக்கிய அரசியல் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொள்ளவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்ப அபேவர்த்தன உட்பட 2 பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குறித்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது 2014ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பதவியேற்பின் 2ஆம் ஆண்டு விழாவிற்காக இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தி செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் மூலம் அரசாங்கத்திற்கு 1.7 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படும் ஒரு சம்பவத்துடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர் லக்ஷ்மண் யாப்ப அபேவர்த்தன மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜெயந்த எதிரிசிங்க ஆகியோருக்கு எதிராக வழக்கு தொடர லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவியேற்பு விழாவை கொண்டாடும் விதமாக 2014 நவம்பர் 19ஆம் தேதி 11 செய்தித்தாள்களில் இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தி செய்தித்தாள் துணை பத்திரிகைகளை வெளியிட்டதன் மூலம் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் பிரதிவாதிகள் மீது 5 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 15 நபர்கள் சாட்சிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மேலும் 21 ஆவணங்கள் சாட்சியங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடமாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதேபோல நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இதனிடையே வடமேல், வடமத்திய, தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு தமிழர் பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தையொட்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகம் சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படும் இறுதி யுத்தத்தின் போது மக்களின் அவலங்களை வெளிப்படுத்தும் கஞ்சி வழங்கும் செயல்பாடு வவுனியாவில் இடம்பெற்றது. கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யும் உப்பினை வெளியிடங்களுக்கு கொண்டு சென்று பொதிகளை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்க கோரியும் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்திற்கு நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் நேற்று காலை முதல் அதிகமாக போலீசார் குவிக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் பார ஊர்திகளில் உப்பு வெளியில் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அந்த உப்பளத்தில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த புதன்கிழமை முன்னெடுத்தனர். கடந்த 2016ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பு உற்பத்தி மையத்தில் தற்காலிகமாக இணைத்துக் கொள்ளப்பட்ட பருவகால ஊழியர்கள் தங்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்படாமல் உரிய காலத்தில் உரிய வேதனம் வழங்கப்படாமல் உள்ளமை என்பவற்றை கோரியும் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பினை வெளியிடங்களுக்கு கொண்டு பதனிடல் செய்ய வேண்டாம் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன் காரணமாக கடந்த 2 நாட்களுக்குள் அங்கிருந்து வெளியிடங்களுக்கு பாரவூர்திகளில் உப்பு கொண்டு செல்வது நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று காலை குறித்த பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததுடன் நேற்றைய முன்தினம் இரவு போராட்டத்தில் ஈடுபட்ட சிலருக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டு நேற்று காலை வழங்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் வருகை தந்து மக்களிடம் கலந்துரையாடி தனது முழுமையான ஆதரவை தெரிவித்திருந்தார். நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் தொழில் திணைக்கள அதிகாரிகள் நியாயப்பாடுகளை கேட்டு அறிந்து கொண்டு உப்பளத்தையும் சென்று பார்வையிட்டனர். இதனையடுத்து தேசிய உப்பு கூட்டு தாபனத்தினுடைய பொது முகாமையாளர் துவான் மன்சூர் மற்றும் தேசிய உப்பு கூட்டு தாபன பிரதிநிதிகளும் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் கலந்துரையாடியும் தீர்வு எட்டப்படாத நிலையில் குறித்த கலந்துரையாடல் நிறைவு பெற்றது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.